போற்றி, திருவாசகம் திருவாசகம் போற்றி, செய்வதறியா சிறுநாயேன் என்று சொல்லக்கூடிய மந்திரம் அனுபோக சுத்தி. அந்த மந்திரத்திற்கான தொகைப்பொருளை நாம் எழுதலாம். எழுதுங்க, தொகைப்பொருள் முதல்ல எழுதுங்க. உன்னை அடைவதற்கு என்ன செய்வது என்பதை அறியாத, உன்னை அடைவதற்கு என்ன செய்வது என்று அறியாத இழிந்தவனாக நான் இருக்கிறேன், இழிந்தவனாக இருக்கிறேன். உன் திருவடியை,
வாங்க, ஏன் உட்காந்துட்டீங்க?
உன்னுடைய திருவடியை காணுகின்ற வாய்ப்பு இல்லாதவர்கள் பொய்யர். அவர்களுக்கு மாணிக்கவாசகர் ஒரு பேர் வைக்கார், பொய்யர். பின்னால் விளக்கம் வரும், பயப்பட வேண்டியதில்லை. பொய்யர்கள் அவர்கள் அடைகின்ற பேறு எல்லாவற்றையும் நான் அடைவதற்குரியவன். அவர் சொல்கிறது நான் உன்னையும் அடைய போகிறதில்லைன்னு அர்த்தம். பொய்யர்கள் அடைகின்ற பேறு அனைத்தையும் நான் அடைவதற்குரியவன் என்ன அர்த்தம்? எதையும் நான் அடைய போகிறதில்லைன்னு அர்த்தம். உரியவன். பொய்யில்லாத உண்மையான அடியார்கள் மனம் நிறைந்த மலர்களுடைய உன் திருவடியை அடைந்ததை நான் கண்ணால் பார்த்தேன். நீ எனக்கு சொன்னாய்ங்கிறார், ஒரு புதிய வார்த்தை. திருவடிக்கு அடைய போகிறாங்க, அடைகிறாங்கிறத நீயே எனக்கு சொன்னாய். ஆனால் அவர்களைப் போல வாழ முடியாத பொய்யவனாகிய நான் நன்றாக உண்டு நன்றாக உடுத்து மாறுகின்ற இந்த உலகத்தில் இருக்கிறேன். அதாவது நன்றாக உண்டு உடுத்து இருந்ததே நான் மெய்யனாகாமைக்கு காரணம்னு சொல்கிறார். நன்றாக உண்டு உடுத்து இருந்ததே நான் மெய்யராகாமைக்கு காரணம் என்று சொல்லுகிறார். என் போரேரே என்று முடிக்கிறார். அதாவது என்னை பாதுகாக்கின்ற காளை போன்றவனேன்னு அர்த்தம். இப்போ நம்ம விளக்கம் பார்த்தோம்னா வேலை முடிஞ்சிடும்.
மந்திரம் 51 நான் உன்னை விடாது நினைத்திருக்க வேண்டும், நான் உன்னை விடாது நினைத்திருக்க வேண்டும், என்னுடைய உயிரை சுத்தம் செய்திருக்க வேண்டும். இறைவனை நினைக்க நினைக்க உயிர் சுத்தமாகும்னு தெரியுது சார். அதுதான் சரியகிரியை யோகம். நான் உன்னை விடாது நினைத்திருக்க வேண்டும், உயிரை சுத்தமாக்கியிருக்க வேண்டும், அதை செய்யவில்லை. மந்திரம் 52 என்ன சொல்கிறாருன்னா, நினைக்காதது மட்டுமில்லை, பொய்யுலகில் அழுந்தி நன்றாக உண்பதும் உடுத்துவதும் என்று மாறுகின்ற உடலை பேணுபவனாகிவிட்டேன் என்று சொல்லுகிறார். மாறுகின்ற உடலை பேணுபவனாகிவிட்டேன். இப்போ நாம் ஒவ்வொரு வார்த்தைக்காக பொருள் பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த மந்திரத்தை எடுத்து வச்சு பார்த்துக்கிடுங்க. பொய்யர், பொய்யர் என்ற சொல்லுக்கு இறைவன் திருவடியை காணும் பேறு இல்லாதவர், பேறு இல்லாதவர், இறைவன் திருவடியை காணும் பேறு இல்லாதவர். போர் ஏறு, இறைவனை போர் ஏறு என்று ஏன் சொல்லுகிறார்? ஒரு சராசரி மனிதன் போர் செய்கிறான் என்றால் அவன் சில எதிர்ப்புகளை சந்திப்பதற்காக போர் செய்கிறான். இஸ்ரேல்காரங்க சொல்கிறாங்க, இஸ்ரேல் அதிபர் சொல்கிறார், ஆபத்துக்களை எதிர்பார்த்து நாங்கள் இருப்பதில்லை, ஆபத்து வரும் என்பதை கண்டுபிடித்து தாக்குகிறோங்கிறார் அவர். லெபனானை எதுக்குப்பா அடிக்கிறீங்கன்னு கேட்டால், ஆபத்தை எதிர்நோக்கி வந்த பிறகு தாக்குவது எங்களுடைய பழக்கம் அல்ல, இந்த வடிவத்தில் வரும் என்று நாங்கள் முன்னாலேயே என்ன செய்கிறோம், தாக்குறோம் அப்படின்னு சொல்கிறார். இன்னைக்கு வந்து பீரங்கி தாக்குதல் தரைவழியாக, ஆமாம் ஆமாம், அதே மாதிரி விமான தாக்குதல் வான்வெளியில் கேட்டால் முன்னெச்சரிக்கைங்கிறான்.
ஹிஸ்புல்லாவை அழிக்க விட மாட்டாங்க.
அப்போ இறைவன் வந்து அப்போது ஒவ்வொரு நாடுகளும் தங்களை காத்துக்கொள்ள போர் செய்கிறது உலக தர்மம். இறைவன் ஏன் போர் செய்கிறார்? அதான் கேள்வி. இப்போ இறைவனை போர் செய்பவன் என்று ஏன் சொல்லுகிறார்? அதற்கு பொருள், உயிர்களுக்கு மூன்று மலங்கள் இருக்கிறது, ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்கள். உயிர்களிடத்திலே ஆசை, பொறாமை, கோபம், கஞ்சத்தனம். ஆசை, கோபம், பொறாமை, கஞ்சத்தனம் இது போன்ற குணங்கள் 6 குற்றங்கள் சொல்லுவாங்க. குற்றங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் தடுக்கிறதுனால இறைவனுக்கு பேர் போரியறான். அதை ரொம்ப சிம்பிளாக சொன்னால், நாம் சண்டை போடுறது நம்மளை காப்பாற்றிக்கிட, அவர் சண்டை போடுறது யாரை காப்பாற்ற?
நம்மளை காப்பாற்ற, நம்மளை காப்பாற்ற, அதுவும் நம்மளை காப்பாற்ற.
அவரை காப்பாற்ற இல்லை. அதான் விஷயம். ஆமாம் ஆமாம்
மாணிக்கவாசகர் இருந்து சொல்லுவீங்களங்க நீங்கள், அதே மாதிரி
ஆமாம், அதே தான். ஆமாம், அவர் பிறந்தது நம்ம வேணையே கிடைக்கும்.
அவரோட வினை கிளைக்கிறீங்க.
அதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்கிறார் பண்டிதமணி. ஒரு அரசனுக்கு பகையே இல்லை. அழகான உதாரணம் சொல்கிறார். ஒரு அரசனுக்கு பகையே இல்லை, ஆனால் தன் குடிமக்களை யாராவது துன்புறுத்தினால் பகையாக ஏற்று அவர்களை தாக்குகிறான். பகையாக ஏற்று அவர்களை தாக்குகிறான். இப்போ நம்ம நக்சலைட்டுகள் இருக்காங்கன்னா பிரதமருக்கு அவங்களுக்கு என்ன பகை? ஒரு பகையும் கிடையாது. பிரதமரை நக்சலைட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களை காப்பாற்றுறதுக்காக யார் அடிக்கிறாங்க? அதே தான். அதுபோல் மன்னன் தனக்கு பகை இல்லாத போதும் குடிமக்கள் பொருட்டு பகையை எதிர்ப்பது போன்றது இது. அடுத்து செய்வதறியா சிறுநாயேன்கிற வரிக்கு விளக்கம் சொல்கிறார். செய்வதறியா சிறுநாயேன், அதுக்கு விளக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கே பயமாக இருக்குது. மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்பது எனக்கு தெரியாதுங்கிறார். இயம நியமம் எனக்கு என்ன செய்யாது, தெரியாதுங்கிறார் மாணிக்கவாசகர். நம்மள்கிட்ட கேட்டினா அதெல்லாம் செய்துட்டு தானே சைவம் பண்ணுறோம், தெரிஞ்சுட்டு தானே பண்ணுறோம். செய்வதறியா சிறுநாயாக நான் இருக்கிறேன், அது தெரியாததனால் சிறுமையில் இருக்கிறேன். அது தெரியாததனால் செய்யக்கூடாததை செய்கிறேன். எனவே நான் தகுதியற்றவனாக இருக்கிறேன். ஒருத்தருக்கு தகுதி எப்போ போகுது? செய்யக்கூடியதை செய்யணும், செய்யக்கூடாததை செய்யக்கூடாது, அப்போ தான் தகுதி இருக்குது. இது மாறுச்சுன்னா தகுதி கிடையாதுங்கிறார் மாணிக்கவாசகர். நான் என்ன செய்கிறேன்? செய்யக்கூடாததையும் செய்கிறேன். நான் யாராகிவிட்டேன்? தகுதியற்றவனாகிவிட்டேன். ஆனாலும் அதனால் ஆகிவிட்டேன். அதனால் நான் உன்னிடத்தில் பயன் பெறும் உரிமை இல்லாதவனாக இருக்கிறேன். தகுதி இல்லாதவன் எப்படி பயன் பெற முடியும்? பயன் பெற உரிமை இல்லாதவனாக இருக்கிறேன்.
அதைத்தான் மாணிக்க வாசகர் எப்படி பாடுறாராம், பொய்யர் பெரும்பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியே, பொய்யர் பெரும்பேறு அத்தனையும் பெறுதற்குரியே. இங்கு பொய் என்று சொன்னது, பொய் என்று சொன்னதுக்கு கவனமாக படிக்கணும். திருவள்ளுவர் 292வது திருக்குறளில் பொய்மையும் வாய்மை இடத்தங்கிறார். பொய்யும் கூட சில நேரங்களில் எதில் முடிஞ்சிடும்? நன்மையில் முடிஞ்சிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்குமனின் வள்ளுவர் சொல்கிறார். பொய்யிலேயே ரெண்டு வகை இருக்குது, நன்மை தரக்கூடிய பொய், தீமை தரக்கூடிய பொய். ஒரு கல்யாணம் நடக்கணும்னா சுமார் மினிமம் ஒரு 1000 பொய் சொல்லுங்கிறான் அப்படின்னு நம்ம ஆளு சொல்லி வச்சிருக்கிறான். இதை புரோக்கர் எடுத்து வச்சுட்டு பொய் சொல்லியே பிழைக்கிறான். உலகத்திலே மிகப்பெரிய பாவிகள் புரோக்கர்கள். நான் உனக்கு கூட சுற்றிப்பா, என் மகனுக்காக சுத்தின அனுபவத்தில் சொல்கிறேன். கல்யாணம் முடிஞ்ச ஜாதகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பானுங்க. இப்போ என் பையனுக்கு கல்யாணம் ஆகிட்டுனா அவன் ஊரில் யாருக்காவது ஜாதகத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பான். எங்களுக்கு அப்படி கல்யாணம் முடிஞ்ச ஜாதகத்தெல்லாம் தந்துட்டான். நம்ம இப்போ இந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு பக்கத்தில் போவோம் பார்த்தீங்களா, பக்கத்தில் போன பிறகு வேண்டான்னு சொல்லிட்டாங்கம்பா. விசாரித்தா அந்த பொண்ணுக்கு என்ன நடந்திருக்கும்? அதாவது பக்கா ஃப்ராடுங்க. இறைவன் நரகத்தை ரெடி பண்ணதே யாருக்காகங்கிறீங்க? இந்த புரோக்கர்களுக்காகத்தான். அதில் எந்த லைனாக ஆன்லைனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் புக் பண்ண உடனே ஒரு ஆள் கூப்பிட்றான், சார் பெரிய இடங்களாக பார்த்துடலாமா, உங்களுக்கு 2 லட்ச ரூபா கிட்ட வரும் அப்படின்னு ஆரம்பிக்கிறானுங்க. இல்லைன்னா இன்னொரு ஆள் கூப்பிட்றான். அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் கடைசியில் கும்பிட போட்டுட்டு சொந்தத்தில் ஒரு பொண்ணை பார்த்து பையனை கட்டி வச்சு நல்லா இருக்காங்க இன்னைக்கு. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அதனால் 1000 பொய் சொல்லி கல்யாணம் நடத்த வைக்கலை, 1000 பேருக்கு பொய் சொல்லி கல்யாணம் நடத்துன்னு சொன்னாங்களாம் பெரியவங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் கிராமத்தில். ஒரு கல்யாணத்தை தனியாக நடத்தாத, 1000 பேருக்கு போய் சொல்லி கல்யாணத்தை நடத்து. இப்போ நிறைய பேர் புதுசாக கொரோனா சீசனில் நிறைய பேர் கல்யாணத்தை முடிச்சிட்டானுவ.
ஆமா, செலவில்லாம
ஏன்னா செலவில்லை. என் தம்பி 2 கல்யாணத்தை முடிச்சிட்டான், செலவில்லை. கேட்டால் கலெக்டர் வந்து யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
ஏன்டா ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணி கொரோனா முடிஞ்ச பிறகு நடத்த மாட்டியா? நானும் கொரோனா சீசனில் தான் நடத்தினேன், ஆயிரக்கணக்கானவர்களை கூப்பிட்டு தான் நடத்தினேன். கொரோனா கலெக்டர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் நானே கல்யாணம் நடத்தினேன். ஆனால் எல்லாருக்கும் அழைச்சேன். எங்கள் தம்பியெல்லாம் யாரையும் அழைக்கலை. இந்த புரோக்கர். அதனால் பொய் என்பது பொய்யர் பெரும் பேர் அத்தனையும் பேர். பொய் என்பது நன்மை தீமைன்னு 2 வகைப்படும். தீமை தரும் பொய்ன்னு சொல்கிறதுக்கு தான் நான் சொன்ன பொய் நன்மை தரும் பொய் இல்லைங்கிறார் மாணிக்க வாசகர். நான் பொய் சொன்னேன், அது என்ன பொய் கிடையாது, நன்மை தரும் பொய் கிடையாது. தீமை தரும் பொய்ன்னு சொல்கிறதுக்கு என்ன சொன்னாராம்? செம்பற்பாத மலர்கானா என்ற வார்த்தையை பயன்படுத்தினது அதனால தான். பொய்யர் செம்பற்பாத மலர்கானா பொய்யர் பெரும் பேர் அத்தனையும் பெறுதற்குரியேன்.
சார், இறைவனுடைய திருவடியை ஒருத்தன் பார்த்தவனா இருந்தாதான் நன்மை தரும் பொய்யாவது பேசுவான். ஒன்று உண்மை பேசுவான்.
இல்லைன்னா நன்மை தரும் பொய்யாவது பேசும்.
நன்மை தெரியும்.
ஆனால் இறைவன் திருவடியை பார்க்காதன்னு பேசுனதெல்லாம் பொய்யுங்கிறார். யானே பொய்.
என் நெஞ்சம் பொய்.
என் நெஞ்சும் பொய்.
அவர் இந்த கிரேடில் வரமாட்டார். நம்மளை போட்டு தள்ளுறாரு. யார் பேரில் வச்சுக்கிட்டு?
நமக்கு அவரு
அவர் பேரில் வச்சுக்கிட்டு நம்மளை போட்டு தள்ளிட்டு இருக்கிறார். அவர் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இறைவன் திருவடியை பாருங்கள், பொய் வராது. திருவடியை பின்பற்றி பொய் வராது. பொய் பேசுதுன்னு வந்தால் அது நன்மை தரும் பொய்யாவது என்ன செய்ய பேசி, தீமை தரும் பொய் என்ன செய்யாத பேசாத.
பேசு
ஒரு திருமணம் நிச்சயமாக இருக்குது, பக்கத்தில் வந்துட்டு நமக்கு அந்த திருமணத்தில் உடன்பாடு இல்லை, அந்த மணமகனை பற்றியோ மணமகளை பற்றியோ ஒரு செய்தி நம்ம அவங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி நமக்கு தெரியும்னா கடைசி நேரத்தில் அதை சொல்லி எதுக்கு அந்த குடும்பத்துக்கு கெட்டது? அந்த நேரத்தில் நல்ல பையன்தான், நமக்கு தெரிஞ்ச பையன்தான் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும். அந்த நேரத்தில் போய் என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு தப்பை பண்ணிடக்கூடாது. இப்படி எல்லா துறையிலும் தான்.
ஒரு தர்மம்
இப்போ நாங்கள் இப்போ ஆசிரியராக இருக்கிறோம். நாங்கள் இருந்த ஸ்கூலில் டிசி வாங்கிட்டு வெளியே போயிருப்பான். நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிருக்க ஸ்கூலுக்கு வந்திருப்பான். சார் பையனை தெரியுமா, நீங்கள் வேலை பார்த்த ஊரை தான் சொல்கிறான் அப்படிம்பாங்க. நல்ல பையன் சார் இவன். அந்த சத்யராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, எந்த படத்தில், இந்த வெண்ணிலா கபடி குழுவிலே எதுலேயே சொல்லுவார். உங்களுக்கு அது சூப்பர் வசனம். அது வெண்ணிலா கபடி குழுவில் ஹீரோ யார்? கார்த்தி தானே.
தெரிஞ்சுக்கிட்டு அது பாக்கியம்.
அதெல்லாம் தெரியணும், அது தெரிஞ்சால் தான் சைவம் பண்ண முடியும். சிவகார்த்தி நல்ல பையனல்ல அப்படிம்பார் சத்யராஜ். ஆனால் அந்த படத்தில் எல்லா கெட்டதையும் பண்ணுறது யார் தான்?
அவன்
அவன் தான் பண்ணுவான். அது சத்யராஜும் இல்லை, அதில் சிவகார்த்திக்கு அவர் தான் இல்லை. எப்படி தங்கமான பையனல்ல, அவன் வருத்தப்படா வாலிப சங்கத்தில் தங்கமான பையனாச்சு அவன் அப்படிம்பா.
வருத்தப்படாத வாலிபர்
தங்கமான பையன் மனசுக்கு எப்படி பையன்பா. கடைசியில் அவரே ஆள் வச்சு அடிப்பார். யாரை? அவனை ஆள் வச்சு அடிப்பார். இருக்குது இதில் உலகத்தில் இப்படி நிறையா இருக்குது. அதனால் என்ன சொல்கிறோம்,
பொய்
பொய்யை, அதாவது நீங்கள் இறைவன் திருவடியை உணர்ந்த பிறகு ஒன்று உண்மை பேசுகிறீங்க, அல்லது நன்மை தரும் பொய்யை பேசுகிறீங்க.
நன்மை தரும் பொய்.
என்ன பேச மாட்டீங்க?
பொய் பேச மாட்டோம்.
நான் பொய் பேசுனேங்கிறார், நம்மளை போட்டு தள்ளுறாரு. நான் பொய் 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 அப்போனா அவர் சொல்ல வந்த விஷயம், இறைவன் திருவடியை உணராத எல்லோரும் என்ன செய்வார்கள்?
பொய் பேசுவோம்.
அவ்வளோதான் அவர் சொல்ல வந்த விஷயம். பெரும்பேருன்னு அப்போ அவர் அதை ஏன் பெரும்பேருன்னு சொன்னார்னா நகைச்சுவையாக சொல்கிறாராம். பெரும்பேறு. ஆமாம், நம்ம சில நேரங்களில் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு பிடிக்கலைன்னா அதை மாதிரி வாய்ப்பெல்லாம் வாழ்க்கையில் கிடைக்காது சாருங்கிறது கோபத்தில் சொல்லிக்கிட்டு இருப்பான். அதான் பெரும்பேறுனாராம். பெரும்பேறு என்பது அகத்தும் காணவில்லை புறத்தும் காணவில்லை இறைவனை சாமியை நான் வெளியேயும் பார்க்கலை உள்ளேயும் பார்க்கலை, துன்பத்தை மட்டும் அடைந்தேன். அந்த துன்பத்தை என்ன வார்த்தையால் சொன்னாராம்? பெரும்பேறுனாராம். பெரும்பேறு என்றார். அத்தனையும்ங்கிறார். அதுக்கு ஒரு வார்த்தையை, பெரும்பேறு அத்தனையும் பெறுதற்குரியது. அத்தனையும் அத்தனையும் என்றார். மாணிக்கவாசகர் எழுதிய வரிகளில் சில வரிகள் வந்து பிற ஞானிகள் கூட எழுதலை. இவ்வளவு நேரம் சொன்னது கூட ஞானிகள் எழுதியிருக்கலாம். அடுத்தவங்க பெறக்கூடிய பொய்யர் பெரும்பேர் அத்தனையும் பெறுதற்குரியங்கிறதெல்லாம் வேறு இடங்கள்ல அதிகமாக கிடையாது. மாணிக்கவாசகர் சொல்கிறார். அதில் ஒரு இன்னொரு இடத்துல சொல்ல, சதகம் 81ல், சதகம் 81ல் விச்சிக்கேடு பொய்க்காகாதென்று இங்கு என்னை வைத்தாய் அப்படின்னு பாடுறார். என்ன சொல்கிறாரு? விச்சிக்கேடு, அங்கே பொய் வர்றதுனால தான் அது மேற்கோளாக வருது, மறந்துடாதீங்க. இப்போ பொய்யை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். பொய் நன்மை தரும் பொய் மெய். விச்சிக்கேடு இங்கு ஆகாதென்று, விச்சிக்கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய். அதாவது அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சாமல் பாடிட்டு இருக்கேன். விச்சுக்கேடு பொய்க்காகாதென்று இங்கு என்னை வைத்தாய் அப்படின்னு நம்மால் சந்தோஷமாக பாடிட்டு இருக்கான். ஹீரோ வந்து ஒரு 15 பேர் வந்து வெட்டுவான், அதுக்கு ஒரு ஹீரோ வந்துருச்சு ஒரு 20 பேரை வெட்டுவார். அது மாதிரி நம்மால் அதை சந்தோஷமாக பாடிட்டு இருக்கான். விச்சிக்கேடு. அவர் சொல்கிறாரு, விச்சிக்கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய். என்ன அர்த்தம் தெரியுமா? அதாவது நெல்லுங்கிற பயிர் வருஷந்தோறும் வரணும்னா எதை ஸ்டாக் வைக்கணும்?
அந்த
நெல்லை ஸ்டாக் வைக்கணும். பருத்தி வருஷந்தோறும் வரணும்னா எதை ஸ்டாக் வைக்கணும்? பருத்தி விதையை சீடு வந்து ஸ்டாக் வைக்கணும். பொய் உலகத்தில் அழியாமல் இருக்கணும்னா எதை ஸ்டாக் வைக்கணும்?
பொய்ய ஸ்டாக்
அதுதான் என்ன வச்சிருக்கிறாருங்கிறார். அதுக்கு தான் யாரை வச்சிருக்கிறாரு?
என்னை
அதனால தான் பூமியில் என்னை விட்டுட்டு போயிட்டார். அவர் கைலாயம் புறப்படும் போது யாரை மட்டும் விட்டுட்டு போயிட்டாரு?
மாணிக்கவாசகரை மட்டும்
பொய்யை ஸ்டாக் வைக்கிறதுக்கு தான் என்னை விட்டுட்டு போயிட்டாருங்க. பொய்யுங்கிற பயிர் அழிஞ்சிடக்கூடாது, அதுக்காக என்னை விட்டுட்டு போனாருங்க. அதை எப்படி பாடணும்? விச்சிக்கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு, அந்த வார்த்தை கடுமையான வார்த்தை. அங்கு நீ போயிட்ட, உன் கூட 999 பேர் போயிட்டாங்கன்னு சொல்லுது தலபுராணம். 999ல் ஒரு 1000 பேர் ஆளாக என்னையை கூட்டு போகாமல் இப்படி போயிட்டியே, என்னை நீ விட்டுட்டு போனது எந்த பயிர் வாழ?
பொய்ங்கிற பயிர்
பொய்யென்ற பயிர் வாழ. விச்சுக்கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய். என்னைங்கிறது வேதனையில் சொல்கிறது, என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்கிறது. அதெல்லாம் அழுதுகிட்டே பாட வேண்டிய திருவாசகத்தை நம்ம ஹீரோக்கள் வந்து 50 பேர் வந்து வெட்டின பேர் எந்திரிச்சு திரும்ப 100 பேரை வெட்டுற மாதிரி நம்மால் பாடிக்கிட்டு இருக்கான். புரியுதா? அதைத்தான் அத்தனையும் என்றார். அடுத்தது பொய்யிலா மெய்யர். பொய்யிலா மெய்யர்ங்கிறதுக்கு விளக்கம் சொல்றார். சிலர் பார்த்தீங்கன்னா உள்ளே பொய் இருக்கும், உள்ளே பொய் இருக்கும். முத்தநாதன் உள்ள பொய்யோட தானே வந்தான். மைபோதி விளக்கே அன்ன மனத்தினுள் கருப்பு வைத்து சேக்கிழார் சொல்றார். விளக்கு எரியும் போது உள்ள கொஞ்சம் நீல நிறம் இருக்கும், அது மாதிரி மனசுக்குள்ள கருப்பு வச்சுக்கிட்டு வந்தாங்கிறாரு. மைபோதி விளக்கு, சேக்கிழாரோட ஓமையில் இது உலக புகழ் வாய்ந்த ஓமை. மைபோதி விளக்கே அன்ன மனத்தினுள் கருப்பு வைத்து அப்படிங்கிறார். விளக்கில் மத்தியில் நீலம் இருக்கும், வெளியே சிகப்பு இருக்கும். அது மாதிரி இவன் நல்லா திருநீர் நல்லா பூசிட்டு உள்ள கருப்பு வச்சுட்டு வந்தாங்கிறார். அப்போ உள்ளே பொய்யிலா மெய்யருங்கிறதுக்கு பொருள் சொல்கிறார். உள்ளே பொய் வைத்திருப்பார்கள், புறத்தே வேடம் முதலியவற்றால் மெய்யுடையவர்கள் போல இருப்பாங்க. ஆனால் நான் சொல்லுகின்ற சிவனடியார்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஊசும் பூசும் நீரு போல். அந்த உள்ளும் ஏன் உம் சொன்னார்?
உள்ளும் புனிதம். உள்ளும்
உள்ளும்னு உம் எதுக்குங்க சொன்னார்? வெளியேங்கிறத சேர்த்து சொல்றதுக்கு.
உள்ளும் வெளியே
ஆமாம், அந்த உம் போட்டது வெளியேயும் சுத்தம் உள்ளேயும் சுத்தம்.
அகமும் புறமும்
ஆமாம், நீங்கள் உலக மனிதர்களில் யார் வேணாலும் புறத்தில் புறந்தூய்மை நீரானமையும், குளிச்சுட்டா சுத்தமானவன். எல்லாரும் ஆற்றுல குளிச்சுட்டு வா, இவர்கள் எல்லாரும் புறந்தூய்மை உடையவர்கள். யார் அகந்தூய்மை உடையவர்கள்? வாய்மையினால் காணப்படும். அவன் உண்மை பேசுவாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு என்ன மீட்டர் இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதனால தான் புறந்தூய்மை வந்துடும், என்ன தூய்மை வராது.
அகத்தை
இல்லை அது அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், நாயன்மார் சொன்ன மாதிரி வள்ளுவர் சொன்ன நாயன்மார் சொன்ன மாதிரி வாழ்ந்துடலாம், வள்ளுவர் சொன்ன மாதிரி வாழ முடியாது. வள்ளுவர் சொல்கிற அறங்களை கடைபிடிக்க முடியாது. நாயன்மார் சொன்ன மாதிரி நம்ம வேடம் போட்டுடலாம், நாயன்மார் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போயிடலாம், தப்பை செஞ்சு விட்டு மன்னிப்பு கேட்டுடலாம். அவங்க நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது கொல்வாரேனும் குணம்பல நன்மைகள் இல்லாரேனும்
எம்புவராயினின் எல்லா தீங்கையும் நீக்குவர்.
இயம்புவாராயினும் இயம்பு
நான் நல்லார் நாமம் நமச்சிவாய. கொலை செய்தவனாக இருந்தாலும் மந்திரத்தை சொல்லுப்பா தப்பிச்சிடலாங்கிறாங்க. வள்ளுவரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், சொல்ல மாட்டார். இதுதான் அறத்துக்கும் அருளுக்கும் உள்ள வேறுபாடு. அதைத்தான் பொய்யிலா மெய்யர் என்று சொன்னது எதனாலன்னா, அவர்களுக்கு உள்ளும் புறமும் புனிதமானவர்கள், அவர்களுக்கு வேடமும் உண்மையானது, பொய்யான வேடம் கிடையாது. அது பண்டிதமணி கேட்குறாரு, இவங்களை அவர் எப்போ பார்த்தாருன்னு கேட்குறாரு. இது போன்ற உண்மையானவர்களை இவர் எப்போது பார்த்தார் பண்டிதமணி கேட்குறார். இறைவன் மாணிக்கவாசகருக்கு குருவாக வந்தபோது, இறைவன் மாணிக்கவாசகருக்கு குருவாக வந்தபோது இறைவன் கூட இருந்தவர்கள் தான் அவர்கள். எப்படிப்பட்டவர்கள்? எங்கு என்ன சுத்தமுடையவர்கள்?
அகமும் புறமும்.
அகமும் புறமும் சுத்தமுடையவர். அடுத்தது வெறியார் மலர்பாதம் ஏவ கண்டும். வெறியார் மலர்பாதம் ஏவ கண்டுங்கிறதுக்கு பொருள் சொல்றார். உன் கூட இருந்தவங்கெல்லாம் உன்னுடைய திருவடியில இன்பத்தை அனுபவிக்கிறத குரு எனக்கு காட்டினார், சிவபெருமான் அவருக்கு காட்டினாராம். இந்த மாதிரி 999 பேர் வந்திருக்கிறாங்கப்பா கைலாயத்திலிருந்து பூதகணங்கள் எல்லாம் என்ன எப்படி அனுபவிக்குதுங்கிறத பாருன்னு காட்டினாராம். இறைவன் எனக்கு காட்டினார். அதுக்கு பிறகு கேட்டிருந்துங்கிறாரு. கேட்டிருந்துங்கிறதுக்கு இறைவன் சொன்னாராம், சொல்லவும் செஞ்சாராம், பார்க்கவும் சொன்னாராம், சொல்லவும் செஞ்சாராம்.
சொல்லி
பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் சிவத்தை அனுபவிக்கிறவங்க, நீங்களும் அதே மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாராம். இந்த வரி ரொம்ப முக்கியம். கண்டும் கேட்டிருந்தும்.
கேட்டு
காணுதல் என்பது இறைவன் காட்ட காண்பது, கேட்டல் என்பது இறைவனே சொல்லியிருக்கிற சொன்னாராம். இப்போது சில உரையாசிரியர்கிட்ட கேட்டால் பக்கத்தில் இருந்தவங்க சொன்னதும்பா, பண்டிதமணி அதெல்லாம் எடுத்துக்கிட மாட்டாங்க ஞானிகள். அதனால அது யார் சொன்னதாக எடுத்துக்கிட்டாங்க?
இறைவனே சொன்னவர்.
மாணிக்கவாசகருக்கு என்ன பக்கத்தில் உள்ளவன் சொல்கிறது? அதனால் இறைவன் சொன்னதாக உரை எழுதினார். கேட்டிருந்தும், அதாவது உரையாசிரியர் சொன்னார், காட்சி அளவிலும் கேள்வி அளவிலும், காட்சியாலும் இவர்களை அவர் பார்த்தார், கேள்வியாலும் இவர்களை பற்றி தெரிந்து கொண்டார். யாரை பற்றி? உள்ளும் புறமும். நான் யாராயிருக்கிறேன்? பொய்யர் பெரும்பேர் அத்தனையும் பெறுதற்குரியவனாக நான் இருக்கிறேன், அவர்கள் மெய்யர் மலர்பாதம் மேவ காண்டேன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து கடைசியாக சொல்கிறார், உண்டு உடுத்து இங்கு இருப்பதானேன். கடைசியாக சொல்கிறார், உண்டு உடுத்து இங்கு இருப்பதானேன். என்ன சொல்கிறாரு? நான் என்ன செய்திருக்க வேண்டும் சொல்கிறார். இறைவன் திருவடியை அடைவதற்கு என்னை சுத்தப்படுத்தி இருக்க வேண்டும், இந்த பொய்களிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த பொய்க்கு காரணமானது உடம்பு. இந்த உடம்புக்கு தேவையானதை உண்டு, ஆடை அணிகலன்களால் அலங்காரம் செய்து கொண்டு, நம்மால் பவுடர் எடுத்து அப்புனா நான் அரைஞ்சிக்கு அப்புறம் பான்ஸு 15 நாளைக்கு ஒரு டப்பா தேவைப்படுது, 1 லிட்ரு, ஒரு லிட்டராக 1000 கிராமா தேவைப்படுது. நானெல்லாம் பவுடர் போட்டு 40 வருஷம் இருக்கும் சார். பவுடர் யூஸ் பண்ணுறதில்லை, நான் பவுடர் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஆடை அணிகலங்களால் அலங்காரம் செய்து கொண்டு, இப்போல்லாம் நீங்கள் உங்களுக்கெல்லாம் பழைய காலத்தில் இருக்கிறீங்க நீங்கள்லாம். இப்போ கல்யாண வீடுகளில் அப்போல்லாம் நீங்கள்லாம் 5 வருஷம் 10 வருஷம் முதல்ல மணப்பெண்ணுக்கு மட்டும்தான் அலங்காரத்துக்கு பேசுவாங்க. இப்போ மணப்பெண், மணப்பெண்ணுடைய தாயார், சித்தி, அக்கா, தங்கச்சின்னு 15-20 பேருக்கு மேக்கப் செலவு மட்டும் 2 லட்சம் 5 லட்சம் வரைக்கும் சொல்கிறானுவ. கல்யாண வீடுகளில் பெரிய பணக்காரன் வீடுகளில் நடக்கிறத நேரில் பார்த்ததை சொல்கிறேன். ஆமாம், பார்த்ததை சொல்கிறேன். யாரையுமே நீங்கள் கல்யாணத்துக்கு 1 மணி நேரத்துக்கு முந்தி பார்க்கவே முடியல. தங்கச்சியை பார்க்கணும், அக்காவை பார்க்கணும், சித்தியை பார்க்கணுன்னா எல்லாம் மேக்கப்பில் இருக்குங்கிறாங்க. ஆம்பளைகள் தான் வரானுவ. ஆமாம், அதாவது எல்லா ஆடை அணிகலன்கள் மேக்கப்பில் இருக்கிறாங்களோ தவிர, சைவம் பண்ணுவோம், பெருமாளை கும்பிடுவோம், சிவனை கும்பிடுவோம், முருகனை கும்பிடுவோம், ஏதோ ஒரு சாமியை கும்பிடுவோம். எந்த சாமியை கும்பிட்டாலும் சந்தோஷம்.
புரியுதா? ஆகம வழியில் போனாலும் சரி, வேத வழியில் போனாலும் சரி, எந்த வழியில் நல்ல வழியில் என்ன செய்யுங்க. சிம்பிள் வாழ்க்கை ரகசியம் இவ்வளவு தான். நல்லதை நினை, நல்லதை சொல்லு, நல்லதை செய். இவ்வளோதான் வாழ்க்கையினுடைய கடைசி ரகசியம் சார். என்னது? நல்லதை நினை, நல்லதை சொல், நல்லதை செய். நாங்கள் இப்போ பழனிக்கு போயிருந்தோம். 3 மடாதிபதிகளை சந்தித்தோம். அப்போ சாமி சொன்னார், முருகன் 3 கேரக்டரை எதிர்பார்க்குறாரா நம்மக்கிட்ட. ஒழுக்கம், கருணை, ஒழுக்கம், கருணை, தவம். இந்த 3ம் இருக்கிறவரை பழனி முருகன் இழுப்பாராம். அதை பேசினார் கௌமார மட சாமி. அந்த மாதிரி நல்ல பண்புகளை வளர்க்குறதை விட்டுவிட்டு ஆடை அணிகலன்களில் கவனம் போய் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்கிறார்.
அதுதான் எழுதி போட்டிருந்துன்னு சொன்னார்.
ஆமாம், அந்த விஞ்சு இழுக்கிற இடத்துல எழுதி போட்டிருந்தாங்களாம், ஒழுக்கம் கருணை தவம் உள்ளவர்களை இழுக்கும் முருகன்.
அந்த விஞ்சு
அதாவது அந்த விஞ்சில் வச்சு இழுக்கிறாராம்.
பழனியப்பா
ஆமாம், அதனால் ஆடை அணிகலன்களில் நான் போயிட்டேன். அது என்ன சொல்ல வர்றது தெரியுமா? உணவுலையும் ஆடை அணிகலன்லையும் கவனம் போனால் பொய் வந்துடும். நிறைய வகுப்புகளில் எனக்கு 12 மணி 1 மணி ஆனவர் தான் சாப்பிடலைங்கிறதே ஞாபகம் வரும். பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன். அதிலெல்லாம் எனக்கு கவனமே உண்மையில் அது இறைவன் கொடுத்த வரம் தான், அந்த ஞாபகமே வராது. முடிவு பண்ண போகிறோம், ஒரு நிமிஷத்தில் முடிக்கிறோம், எழுதிருங்க. அதை உண்டு உடுத்தல் இருத்தலை சொல்லுவதனால, உண்டு உடுத்தி இருப்பதை சொல்வதனால் அது சிவனை அனுபவிக்க தடை. அது உடம்பை பேணுவதாக முடியும். அது வேண்டாம் என்பது மாணிக்க வாசகர் கருத்து. அதனால தான் சேக்கிழார் கண்டிஷன், ஆடையும் கந்தையே ஆரமும் கண்டிகை. சிவனடியார்களுக்கு ரெண்டே அடையாளம் தான், கந்தலாடையை கட்டிக்க, முத்திராட்சம் போட்டுக்க, அதெல்லாம் சொல்கிறாங்க சிவனடியார்களுக்கு. அதனால் இதையெல்லாம் வந்து தடை என்று சொன்னதுனால தான் இது அனுபோக சுத்தியில் வருது, அனுபோக சுத்தியில் வருது. அடுத்தது அனுபோக சுத்தியில் வருகிறது. அடுத்தது உண்டு உடுப்பதில் ஒரு வெறுப்பு வேணும்னு சொல்கிறார்ல, உண்பதிலும் உடுப்பதிலும் வெறுப்பு வரணும். அதில் விருப்பம் இருந்ததுன்னா நமக்கு உடம்பை பேணுறதுல தான் கவனம் போகும். உடம்பை வளர்த்து உயிரை வளர்க்குறதுக்கு உடம்பு வளர்க்கலாம் சார். எங்கள் வாத்தியார் சொல்லுவார், வாழ்கிறதுக்காக சாப்பிடுங்கடா, சாப்பிட்றாதுக்கு வாழாதீங்க, சாப்பிட்றதுக்காக வாழ்ந்துடாதீங்க சார், வாழ்கிறதே சாப்பிட்றதுக்காக அப்படிங்கிறான் நம்மாடு.
குறிக்கோளாக இருக்கு.
எல்லாம் அந்த வயிற்றுக்காக சார், எல்லாம் வயிற்றுக்காகனா அப்போ நீ விலங்கா நீ? அப்போ பசுமாடு தான் சாப்பிடுது, நீனும் விலங்கா? எல்லாம் வயிற்றுக்காக கிடையாது, எல்லாம் உயிருக்காக.
உயிருக்கா
அதனால் உண்ணுதலும் உடுப்பதும் கண்டிக்கப்பட்டதுனால அந்த 100 மந்திரத்துக்குள்ள தலைப்பு சொல்லுங்க, பக்தி வைராக்கிய விசித்திரங்கிற கான்செப்டும் இதில் வருது. சில மந்திரங்களில் அந்த 10 மந்திர கான்செப்ட் அடாப்ட் ஆகும், 100 அடாப்ட் ஆகாது. இந்த மந்திரத்தில் எது அடாப்ட் ஆகுது? 10க்குரிய கான்செப்டும் வருது, 100க்குரிய கான்செப்டும் வருது என்ற அளவில் நிறைவு செய்வோம். அடுத்த வகுப்பு 7:30க்குள்ளே நிறைவு பண்ணிடுவோம்.
இந்த வகுப்பு நமக்கு வந்து இன்றைக்கு சில பணிகள் இருந்தனால தாமதமாயிற்று. நிறைவு செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, சிவாய நம. சவுந்தரநாயகி உடனமர் சுந்தரேஸ்வரர் திருவடிகள் வணங்கி நிறைவு செய்வோம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, சிவாய நம.